11 திருமணம் தானே உங்களை அப்படி காட்டியது. தூதருடைய வாழ்க்கையில் இன்று பின்பற்றக்கூடிய 160 கோடி முஸ்லிம்களும் செய்யாத எத்தனையோ விடயங்கள் அவருக்கு அல்லாஹ் அனுமதித்த அந்த ஹலாலை கூட தடுத்து வைத்திருந்தது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நோன்பு நேரத்தில் உறவு கொள்ள முடியுமா? ஹராம். 11 மனைவி அவரது மனைவிதான். ஆனால் நபியவர்கள் ரமலான் முழுதும் நோன்பு பிடிப்பார்களா இல்லையா? நம்ம எல்லாம் பொது அதில். ஆனால் நபி அவர்கள் ஷஅபான் முழுதும் நோன்பு பிடிப்பார்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நோன்பு நோட்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு முஹர்ரத்தில் அதிகமாக நோன்பு பிடிப்பார்கள். ஷவ்வாலில் நோன்பு பிடிப்பதை வலியுறுத்தியுள்ளார்கள், பிடித்திருக்கிறார்கள். திங்கள் வியாழன் 13, 14, 15 வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் நோன்பு பிடித்திருக்கிறார்கள். வருடத்தில் அரை வருடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோம்போடு வாழ்ந்திருக்கிறார்கள். பாலியல் வேட்கையுள்ள கெட்ட சிந்தனை உள்ள ஒரு மனிதர் நோன்பை தனக்குத்தானே இந்த நிலைக்கு ஆக்கிக் கொள்வாரா? ஒரு நாளும் ஆக்கிக் கொள்ள மாட்டார். இஸ்லாமிய வரலாறு நாங்கள் உங்களுக்காக கட்டவில்லை. இது நீங்கள் சொல்லுகின்ற விமர்சனம் எதை வைத்து எடுத்தீர்களோ அதை நூல்களில் என்ன செய்யலாம், நீங்கள் காணலாம். அன்புள்ள சகோதரர், அது மாத்திரமா தன் மீதே இரவு தொழுகையை கடமையாக்கி கொண்டார். அப்படின்னா என்ன? நாங்க அல்லாஹ் தான் கடமையாக்கினா அந்த மக்களுக்கு சொல்வதற்காக சொல்லுகிறேன். தன் மீதே இரவு தொழுகை கடமை, ஒவ்வொரு இரவும் அவர் தொழுதாக வேண்டும். எப்படி கடமை? குமில்லைல இல்லா கலீலா நிஸ்பஹு அவின் குஸ்மின்ஹு கலீலா அவ் ஸித அலைஹி வரத்திலில் குர்ஆன தர்தீலா. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், தொழுகை நீங்க இரவுல எழும்பி தொழுங்க, மூன்றில இரவுல நிறைய தூங்குறதை விட நிறைய தொழுங்க, கொஞ்சம் தூங்குங்க. அதான் ரசூலுல்லாஹ் கடமை. மார்க்கத்தை முதலாவது சொன்னவுடன் திருமணத்தை வலியுறுத்தாமல் இரவு நேர தொழுகையை ஒரு வருடம் தொழுதார்கள். எத்தனை? இரவு நேர தொழுகையை ஒரு வருடம் தொழுதார்கள். அந்த நபி வாழ்க்கையில் தன் ஹலாலான பகுதியை கூட முழுமையாக அனுபவித்திருக்க முடியுமா? ஒரு மனைவியாக இருந்து கொண்டு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் கூட அந்த தூதருக்கு கிடைத்திருக்குமான்னு நினைத்து பாருங்கள் சகோதரர்களே. அப்ப அதுதானே உங்களுக்கு கிரவுண்ட். ஆனா நினைத்து பாருங்க, சுத்தி சுத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பங்கள் அல்லாஹ் தஆலா மார்க்க கடமைகள் மூலம் குறைத்திருந்ததை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அது மாத்திரமல்ல சகோதரர்களே, இந்த தூதருடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்ப்பீர்கள் என்றால் ஒழுக்கம் என்கின்ற பகுதி மிக உச்சகட்டத்தில் இருந்திருப்பதை காணலாம். நினைச்சு பாருங்க, இஸ்லாமிய மார்க்கத்துக்கு ஒரு பெயர் பாபேரியன் காலத்து மார்க்கம், காட்டு மிராண்டித்தனமான மார்க்கம், ரூடான ஒரு மார்க்கம். ஏன்? களவெடுத்தா கையை வெட்டு, கொலை செஞ்சா களத்தை எடு, விபச்சாரம் செஞ்சா அவனை கொன்று, அவனை கசையடி, அது போல என்னது இன்னும் என்ன ஆணும் ஆணும் சேர்வதை போன்று காட்சி கண்டு அவனை கொல்லு என்று பேர் சூட்டினாங்க. இவ்வளவு சூட்டுதுன்னு எதுக்கு? இஸ்லாம் ஒழுக்கத்துக்கு போட்ட சட்டம் தானே. அதுக்காக வேண்டி இந்த பேரை சூட்டிட்டு ஒழுக்கம் இல்லைன்னு வேற சொல்றான். அட, இஸ்லாம் இவ்வளவு சட்டங்களையும் சொன்னது எந்த செக்ஷன்ல? ஒழுக்கத்தில். எந்த நபி மன் வஜத்து மூஹு மன் வஜத்தும் மையஅமலு அமல கௌமி லூத், ஃபக்துலுல் ஃபாயில வல் மஃஊல பிஹி, அபூ தாவூத்ல வரக்கூடிய செய்தி. லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்து வேலையை செய்பவரை யாராவது நீங்கள் கண்டால் ரெண்டு பேரையும் கொல்லுங்க நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு சொன்ன ஒரு தூதரை ஒழுக்க ரீதியாக கேவலமான ஒருவராக சித்தரிப்பதாக இருந்தால், சட்டம் உலக நாடுகளில் எந்த நாடுகளிலும் இந்த சட்டம் இல்லை, முஸ்லிம் நாடை தவிர, முஸ்லிம் நாடுகளை தவிர எந்த நாட்டில் நீ எய்ட்ஸ் இல்லை என்று சொல்லுகிறாயோ அந்த நாடு நபி அவர்களுடைய கொள்கையை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய நாடு சவுதி அரேபியா. எந்த நாடு எய்ட்ஸிலே முன்னால் இருக்கிறதோ நபி அவர்கள் தவறாக இருந்தார்கள் சித்தரிக்கக்கூடிய உனது நாடு அமெரிக்கா, இந்தியா, அதுபோல என்ன யூகே போன்ற நாடுகள் எய்ட்ஸ்ல முன்னுக்கு நிக்கிறத பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த சமுதாயத்தில் உள்ள கருத்து முரண்பாடு என்ன? முகத்தை மூடுவது கடமையா இல்லையா? இது ஒழுக்கமுள்ள சமுதாயம் என்பதனால் மாத்திரம்தான் அந்த கருத்து முரண்பாடு இன்று கொண்டிருக்கிறது. ஓண்ட சமுதாயத்தில் என்ன கருத்து முரண்பாடு? எவ்வளவு துறக்கலாம், எவ்வளவு துறக்கலாம், இந்த லிமிட் போதுமா அப்படி என்றதுதான் எனது அவருடைய கருத்து முரண்பாடு. இஸ்லாமிய சமுதாயத்துடைய கருத்து முரண்பாடு என்ன? அது வல்ல. அன்புள்ள சகோதரர்களை, இது யாரால் வந்தது? நபி அவர்கள் உருவாக்கிய அந்த ஒழுக்கமிக்க சமுதாயத்தால் ஏற்பட்ட ஒரு நிகழ்வு. இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை அடிமை, பெண்களை அடிமைப்படுத்துகிறேன் என்று சொல்கிறார்களே, எதை வைத்து? இஸ்லாமிய ஆடையை வைத்து, ஒழுக்கமிக்க ஆடையை வைத்து. யார் தந்த வழிகாட்டல்? தனது குடும்பம் ஒழுங்காக இருந்ததோடு இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்குள்ளும் அந்த உயிரோட்டத்தை வைத்துட்டு போன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கிடைத்தது. அது மாத்திரமல்ல சகோதரர்களே, இந்த சமுதாயத்தில் நீங்கள் காணலாம், ஆண்கள் வேண்டுமென்றால் நமது மனைவிமார்களோட தொடர்போடு இருக்கக்கூடாது, வீட்டுக்கு வரக்கூடாது, போகக்கூடாதுன்னு சொல்லுவார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ன தெரியுமா? அது மாத்திரமல்ல, எவர்களெல்லாம் அரவாணிகளாக இருக்கிறார்களோ, அலிக்களாக இருக்கிறார்களோ, ரசூலுல்லாஹ் ஒரு நாள் வீட்டுக்கு வருகிறார்கள், மனைவிமார்களோடு இருந்து தவறான முறையில் அவன் பேசுறதை காண்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு உடனே சொன்னார்கள், இது போன்றவர்கள் இதற்கு பின்னால் இங்கே நுழையக்கூடாது என்று சொன்னார்கள். இந்த சட்டத்தோட மார்க்கத்துல சைட்டால எனக்கு காட்ட முடியுமா? இந்த மார்க் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் குடும்பத்தில் ஒழுக்கம் என்கின்ற செக்ஷன் பாதிக்க கூடாது என்பதற்காக உயிர் வாழ்ந்தவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாத்திரமல்ல, அபூபக்கர்லாம் வந்து சொல்கிறார்கள், அஸ்மா பின் உமைஸ் அவரது மனைவி, அவர் வீட்டுக்குள் நான் இல்லாத நேரத்தில் அவர் சில உறவுக்காரர்கள் போகிறார்கள், ஆண்கள் தவறுக்காக போகல, சும்மா போறாங்க வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் அவளை தூய்மைப்படுத்தி வைத்திருக்கிறான், அவள் தூய்மையான பெண் சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிரங்கமாக ஒரு அறிவிப்பு செய்தார்கள், இதற்கு பின்னால் கணவன் வீட்டில் இல்லை என்றால் எந்த ஆண்களும் வீட்டுக்குள் நுழையக்கூடாது என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அருமையான பாதுகாப்பையும் அருமையான ஒழுக்க கட்டுப்பாடுகளையும் அருமையான விழுமியங்களையும் தந்துவிட்டு போன தூதரை பாலியல் நோயுள்ளவராக பலகீனமானவராக சித்தரித்தால் இந்த சமுதாயத்திற்கு இந்த வாழ்க்கை கிடைத்திருக்கிறதே அந்த தூதரின் போராட்டத்திலும் இரத்தத்திலும் தான் சகோதரர்களே. அந்த தூதரை தவறாக சித்தரித்தால் இரத்த உயிர், அதாவது உணர்வுள்ள இஸ்லாமிய உயிருள்ள எந்த உள்ளத்தாலும் தாங்க முடியுமா? நிச்சயமாக முடியாது சகோதரர்களே. இது மாத்திரமா, இந்த இஸ்லாமிய சமுதாயம் கொடுத்திருக்கக்கூடிய ஒழுக்கமாண்பு இருக்கிறதே, அஜ்னபி மஹ்ரமிக்கு மட்டுமல்ல, மஹ்ரமியத்தாக இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகள் இருக்கிறது, 6, 7, 8 வயது பிள்ளைகள், இந்த மாதிரி உணர்வுகள் இல்லாதவர்கள், அவர்கள் கூட 3 நேரங்களில் வீட்டுக்குள் நுழைகின்ற பொழுது அனுமதி கேட்க வேண்டும் என்ற சட்டத்தை எங்களுக்கு சொல்லி தந்தவர். என்ன? சுபக நேரத்துக்கு முன், லுகர் நேரம், இஷாவுக்கு பின், இந்த மாதிரி நேரங்களில் உங்கள் குழந்தைகள் உங்கள் வீட்டுக்குள் உங்கள் அறைகளுக்குள் வருகின்ற பொழுது அனுமதி கேட்க வேண்டும் என்று சொன்னார்கள். இது என்ன காரணம்? எந்த மார்க்கம் சந்தேகப்படுகின்ற மார்க்கம் என்று சொல்கிறீர்களோ மற்றவர்களை, அது எதனால் சொன்னீர்கள்? ஒழுக்கத்தின் காரணமாக சகோதரர்களே, ஒழுக்க விழுமியங்களை இஸ்லாம் சட்டமாக போட்டதின் காரணமாக சொன்னதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த தூதர் தனது வாழ்நாளில் துடித்த துடிப்பு இருக்கிறது, அதெல்லாம் உலகத்தில் எந்த தலைவரிடத்திலும் பார்க்க முடியாது. ஒழுக்கத்துக்காக துடிப்பு. இந்த உலகத்திலே வாழ்ந்த எல்லா தலைவர்களும் தங்களது பலகீனங்கள் வெளிப்படாமல் இருப்பதற்கான காரணம், பலகீனம் என்று சொல்வது மனதிய பலகீனத்தை வெளிப்படாமல் இருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் திருமணம் முடித்திருக்க மாட்டார்கள். அவர்கள் திருமணம் எவ்வளவுதான் ஒரு மனிதன் தந்தையோடும் தாயோடும் க்ளோஸாக இருந்தாலும் நெருக்கமாக இருந்தாலும் அவனது முழு சிந்தனையும் தாய் தந்தை இடத்துல சொல்ல முடியாது. அப்படி சொல்ல முடிந்த லெவல்ல உள்ளது என்று சொன்னால்.